அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 26/6/2024 ஆனி மாதத்தின் 12ஆம் நாள் புதன்கிழமை இரவு 11:11 வரைக்கும் பஞ்சமி திதி. இந்த நாள்ல 3 திதிகள் ஒன்றாக கூடி வருது. அதிகாலை 1:25 வரைக்கும் சதுர்த்தி திதி, இரவு 11:11 வரைக்கும் பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க பஞ்சமி திதி வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். சிறப்பு தாந்திரிக முறை என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, ஏற்ற வேண்டிய விளக்கு எப்படி ஏற்றணும் எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாங்க. முதல்ல நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்க்கலாம். அதிகாலை 1:25 பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. அந்த நேரத்துல இருந்தே நீங்க காலை 7 மணி வரைக்கும் எப்பனாலும் வழிபாடு செய்யலாம். அதற்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மதியம் 1 to 2 புதன் ஹோரை நேரத்துல செய்யலாம். மாலை 5:10 இருந்து இரவு 11:11 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட 3 நேரங்கள்ல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறையில நீங்க தேங்காய் தீபம் ஏற்றுபவராக இருந்தால் தேங்காயில நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. இல்ல நான் 5 அகல் விளக்கு வைத்து நான் தீபம் ஏத்துவேன் அப்படிங்கிறவங்க 3 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெயும் 2 அகல் விளக்குகளில் நெய்யும் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்திக்கோங்க. வாராகி தேவிக்கு செம்பருத்தி, செவ்வரளி, சிகப்பு மலர்கள், ரோஜாக்கள், பன்னீர் ரோஜா, இத மாதிரி சிகப்பு நிற மலர்களை மாலையாக தொடுத்து போடுங்க. துளசி இலைகள் கிடைத்தாலும் துளசி இலைகளையும் மாலையாக அணிவியுங்க. வாராகி தேவிக்கு நீங்க மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கும் போது அரகஜா உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா அரகஜா வைத்து அதன் மீது மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. பிரசாதமாக தேன் மற்றும் பழங்களை கண்டிப்பா வைக்கணும். கண்டிப்பா இந்த நாள்ல வரக்கூடிய பஞ்சமி திதியில, அதாவது 3 திதி ஒன்றாக கூடி வரக்கூடிய பஞ்சமி திதியில தேனும் பழங்களும், அதுவும் மாதுளை முத்துக்களுடன் தேன் கலந்து நீங்க வாராகி தேவி முன்னாடி வச்சு உங்க வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா நிறைவேறாத அத்தனை வேண்டுதல்களும் வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நிறைவேறும். தீராத கடன் பிரச்சனையும் தீராத பணப்பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். வாராகி தேவியின் மூல மந்திரமான ஓம் ஷியாமலாயைஷ வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை குறைந்தது 11 முறை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு துணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை அரிசி அல்லது நீங்க சமையலுக்கு உபயோகப்படுத்துவீங்க இல்லையா, அந்த அரிசியை ஒரு கைப்பிடி வைக்கணும். அடுத்தது இன்னொரு மஞ்சள் நிற துணியில மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் இருந்தது அப்படின்னா விரலி மஞ்சள் வைங்க. இல்ல உருட்டு மஞ்சள் தாங்க இருக்க, வைக்கலாமா? வைக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் இருக்கா? வைக்கலாம். இது மூன்றுமே என்னிடம் இல்லைங்க, மஞ்சள் தூள் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம்.
மூன்றாவது மஞ்சள் நிற துணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு. இப்ப நான் சொன்ன அளவுல நான் ஒரு கைப்பிடி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வைக்க பிரியமோ அவ்வளவு வச்சு ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கோங்க. அதனால டைட்டா மூட்டையா கட்டி ஒரு தட்டுல இந்த 3 மூட்டைகளையும் வைத்து வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. வச்சு உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன, உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மனதார நினைத்துட்டு மனதார வாராகி தேவியும் நினைச்சு கண்களை மூடி 5 அல்லது 8 நிமிடங்கள் நீங்க பூஜை அறையிலே உட்காந்துருங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமரணும். கண்களை மூடி நீங்க முதல்ல உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நினைச்சிட்டு அதன் பிறகு வாராகி தேவியை மட்டுமே நினைத்து பூஜை அறையில அமருங்க. இப்ப வழிபாடெல்லாம் செய்தாச்சு, மந்திரம் சொல்லியாச்சு, பிரசாதம் வச்சாச்சு, தீபம் ஏத்தியாச்சு, சிறப்பு பரிகாரமும் செய்தாச்சு. இந்த மூட்டைகளை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுநாள் நீங்க யாருக்காவது அதை தானமாக கொடுத்துடணும். அதனாலதான் நான் சொன்னேன், உங்களுக்கு எவ்வளவு வைக்க பிரியமோ. இப்ப அரிசியெல்லாம் ஒரு 2 கிலோ, 1 கிலோ, 3 கிலோ வைக்கிறேன் அப்படிங்கிறவங்களாம் நல்லா பெரிய மூட்டையா கட்டி வைங்க. உங்களுக்கு எவ்வளோ கொடுக்க பிரியமோ அவ்வளோ தூரம் நீங்க கட்டி அதை ஆதரவற்றவர்களுக்கு கொண்டுட்டு போய் தானமா கொடுத்துருங்க. என்னால் அதை செய்ய முடியாதுங்க, இங்க அது மாதிரிலாம் வாங்கிக்க ஆள் இல்லை அப்படிங்கிறவங்க சிறிது சிறிதா மூட்டையா கட்டி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோங்க. மூட்டையா கட்டி அதை கொண்டு போய் ஓடுற தண்ணீர்ல போட்டுருங்க. மிக எளிமையான இந்த பஞ்சமி திதி வழிபாட்டை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.